நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். உங்களுக்கு குறைந்த வட்டியில் 3 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வழங்குறாங்க. உங்ககிட்ட நிலம் இருக்கோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு விவசாயி இருந்தால் மட்டும் போதும். அதாவது நீங்கள் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வழங்குறதுக்காக மத்திய அரசு வந்து ஒரு சூப்பரான திட்டத்தை அறிவித்திருக்கிறாங்க. ஸோ அந்த திட்டத்தில் நாம் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. 3 லட்ச ரூபா வரைக்கும் விவசாயிகளுக்கு கடன் வழங்கக்கூடிய இந்திய அரசு திட்டமான pm Kisan credit card அப்படிங்கிற இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு 18லேருந்து 75 வயசுக்குள்ளே இருந்தால் மட்டுமே போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கிசான் கிரெடிட் கார்டுனா என்ன, அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கடனுக்கு எவ்வளோ வட்டி பெற போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கடனை நாம் திருப்பி செலுத்துறதுக்கு எவ்வளோ காலம், அதாவது எவ்வளோ டைமிங் ஆனது நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். சாகுபடிக்கு முன்னாடியும் அதற்கு அப்புறமேட்டும் பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் வந்து விவசாயிகளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் குறைந்த வட்டி விகிதத்தில் விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதற்காக 1998ஆம் வருஷம் இந்திய அரசினால் கிசான் கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஒரு திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. வேளாண்மைக்கும் ஊரக வளர்ச்சிக்குமான தேசிய வங்கியாக செயல்படக்கூடிய நபார்டு வங்கி தான் இந்த திட்டத்தை வந்து வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தொடர்பாக பல்வேறு காலகட்டங்களில் ரிசர்வ் வங்கி வழிகாட்டு நெறிமுறையை வகுத்து கொடுத்துருக்குது. ஸோ 2004ஆம் வருஷத்துலேருந்து இந்த திட்டமானது விவசாயிகள் அல்லாத துறைகளுக்கும் விரிவுபடுத்தி கொடுத்துட்டு வராங்க. ஸோ 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புள்ளி விவரத்தின்படி ஜனவரி 2022 வரை சுமார் 2.7 கோடி தகுதி வாய்ந்த விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு வந்து வழங்கியுள்ளன அப்படின்னு வந்து விஷயத்தை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஆத்ம நிர்பார் பாரத் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மேலும் 2.5 கோடி விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு அட்டைகள் வழங்கப்படும் எனவும், அந்த அட்டைகளுக்கு மொத்தமாக சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் அப்படின்னு இந்திய அரசு வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ கடன் வந்து வாங்கப்படும், அதாவது எவ்வளோ கடனானது வழங்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சாகுபடி செலவுக்காக 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் குறுகிய மற்றும் நீண்ட கால கடன்களை இதன் மூலம் பெற முடியும். பெரும்பாலும் குறுகிய கால கடன்கள் தான் வழங்கப்பட்டு வருது. நீண்ட கால கடன்கள் வழங்குவது தொடர்பாக வங்கிகள் வந்து விருப்பப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீண்ட கால கடனும் வந்து வழங்குவாங்க. ஸோ விவசாயம் தொடர்புடைய அனைத்து விதமான செலவுகளுக்கும் இந்த கடனானது வழங்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உழுதல் மற்றும் கூலி செலவுகளுக்கு தேவையான அனைத்து பணமுமே நீங்கள் இதில் கடனாக வந்து வாங்கி, அது மட்டும் இல்லாமல் சாகுபடி செலவுகள் மற்றும் சந்தை செலவுகள் உள்ளிட்ட எல்லாவற்றுக்குமே இந்த கடன்களானது வழங்கப்படுது. ஸோ கால்நடை வளர்ப்பு மற்றும் பம்பு செட் உள்ளிட்ட வேளாண் சாதனங்களை வாங்குவதற்கும் இந்த கடன்களானது வழங்கப்பட்டு வருகின்றன. இதுக்கு இலவசமாக காப்பீடும் வழங்குறாங்க. கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகளுக்கு இலவச காப்பீடு வழங்குறதுனால இந்த திட்டத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கிசான் கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விபத்து நேர்ந்தாலோ அல்லது முழுவதுமாக உடல் செயலிழந்தாலோ அல்லது இறக்க நேரிட்டாலோ 50,000 ரூபாய் வரை இலவசமான காப்பீடு வந்து உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ மற்ற ஆபத்துகள் ஏதேனும் ஒன்று நேரிட்டால் 25,000 வரை காப்பீடானது வழங்கப்பட்டு வருகிறது. தகுதி வாய்ந்த நபர்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மற்றும் ஸ்மார்ட் கார்டு மற்றும் சேமிப்பு கணக்கும் வந்து வழங்கப்படும் வந்து மத்திய அரசானது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கடன் பெறுவதற்கு உத்தரவாதம் ஏதாச்சும் தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா 1.6 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கடன் பெறுவதற்கு எந்த விதமான உத்தரவாதமே தேவையில்லை. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஏதாச்சும் உத்தரவாதம் வந்து பேங்க்லேருந்து கேட்பாங்க. கடனை செலுத்துவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா கிசான் கிரெடிட் கார்டு மூலம் வழங்கப்படக்கூடிய அனைத்து கடன்களும் பயிர் சாகுபடி செலவுகளுக்காகவே வழங்கப்பட்டு வருது. எனவே பெரும்பாலான கடன்கள் குறுகிய கால கடன்களாகவே உங்களுக்கு வழங்குறாங்க. உங்களோட சாகுபடி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த கடனை நீங்கள் வந்து செலுத்தலாம். ஸோ உதாரணமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா சம்பா சாகுபடி பருவத்தில் ஒரு பயிருக்கு வாங்கிய கடனை அடுத்த பருவம் முடிந்தவுடன் தொடர்ந்து ஜனவரி 31க்குள்ளே செலுத்த சொல்லுவாங்க. ஸோ குறுவை சாகுபடி பருவத்தில் ஒரு பயிருக்கு வாங்கிய கடனை அந்த பருவம் முடிந்ததும் தொடர்ந்து ஜூலை 31க்குள்ளே கடனை திருப்ப சொல்லுவாங்க. ஸோ சம்பா மற்றும் குறுவை சாகுபடி பருவத்தில் 2 அல்லது 3 பயிர்களுக்கு கடன் பெற்றால் ஜூலை 31க்குள்ளே கடனை திருப்பி செலுத்த வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீண்ட கால பயிர்களுக்கு கடன் பெற்றீங்க அப்படின்னா கடன் பெற்ற ஓராண்டுக்கு பின்னாடி அதை நீங்கள் திருப்பி செலுத்தினா மட்டுமே போதுமானது. இந்த கடன் தொகையை விவசாயிகள் தங்களோட கிசான் கிரெடிட் கார்டு கணக்கிலே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எதனோட அடிப்படையில் இந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு ஒப்புதல் வாங்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா கிசான் கிரெடிட் கார்டு மூலம் 5 ஆண்டுகளுக்கு வெவ்வேறு கட்டங்களாக கடன்கள் வந்து வழங்கப்படுது. உதாரணத்துக்கு 2 ஏக்கர் நிலத்தில் நீங்கள் விவசாயம் செய்கிறீங்க அப்படின்னா ஸோ முதலாம் ஆண்டில் 1 ஏக்கர் நிலத்தில் நெற்பயிர்கள், மற்றொரு ஏக்கரில் கரும்பு சாகுபடி செய்ய விரும்புகிறீங்கன்னா ஒரு ஏக்கரில் நெல் விளைவிப்பதற்கு செலவாக மொத்தமாக 11,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படும். இது கூடவே உங்களுக்கு காப்பீடும் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ கரும்பு சாகுபடி போன செலவுகள், பயிர் காப்பீடு மற்றும் மற்ற இதர செலவுகளும் சேர்த்து மொத்தம் 22,000 ரூபாய் வந்து முதலாண்டில் உங்கள் பயிர்களுக்கான கட்டணமாக கடன் தொகையாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து மத்திய அரசானது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஏக்கரில் நெற்பயிர்கள் மற்றும் மற்ற ஏக்கர்களில் கரும்பு சாகுபடி செலவுகளாக மொத்தம் 11,000 ப்ளஸ் 22,000 என மொத்தம் 33,000 ரூபாய் உங்களுக்கானது வழங்கப்படும். ஸோ அடுத்த 4 ஆண்டுகளில் ஒவ்வொரு மாதமும் கூடுதல் செலவுகளாக ரூபாய் 10% அதிகமாக சேர்த்து கடன் வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ முதலாம் ஆண்டு அதிகபட்சமாக நீங்கள் கடன் தொகையை 42,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படும். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 47,000 ரூபாயும், மூன்றாம் ஆண்டுக்கு 51,900 ரூபாயும் வந்து உங்களுக்கு கடன் வழங்கப்படும். ஸோ கடைசியாக 5 ஆண்டுகள் முடிவில் உங்களுக்கு 62,800 ரூபாய் பர் இயர் அப்படிங்கிற ரேஷியோவில் உங்களுக்கு வந்து கடனானது வழங்கப்படும். ஸோ யார் யாரெல்லாம் அதில் வந்து தகுதியானவங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிலம் வைத்துள்ள விவசாயிகள், குத்தகை விவசாயிகள், நிலத்தை பகிர்ந்து விவசாயம் செய்பவர்கள், குத்தகைதாரர்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள், குத்தகைக்கு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் மற்றும் கூட்டுறவு விவசாயிகள் என யார் வேண்டுமானாலும் இந்த கடனை வந்து பெறலாம். மீன் மற்றும் இறால் பண்ணை விவசாயிகள், கோழிப்பண்ணை விவசாயிகளும் இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெறலாம். ஸோ 18லேருந்து 75 வயசுக்கு உட்பட்ட அனைத்து விவசாயிகளும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்துக்கலாம். விவசாயிகள் 75 வயசுக்கு மேலே கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் வேறு யாராச்சும் உங்களோட பேரில் கடன் வந்து பெற்றுக்கலாம். ஸோ அதே விவசாயியை பெற்றுக்கிட்டு அதற்கு ஜாமீனாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நபர் வந்து தன்னை கடன் பெறுவராக வந்து இந்த திட்டத்தில் வந்து இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த அட்டையை பெறணும்னா நம்ம எங்கே போகணும்? அனைத்து தேசிய வங்கிகள் அல்லது தனியார் வங்கிகள், ஆக்சிஸ் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, HDFC அப்படிங்கிற உள்ளிட்ட பிற வங்கிகளில் இந்த கிசான் கிரெடிட் கார்டு அட்டையை நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ ரூபே கார்டுகள் கிசான் கிரெடிட் கார்டுகளாக இந்திய அரசானது வழங்கிட்டு வராங்க. இதில் எவ்வளோ வட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 7% முதல் அதிகபட்சமாக 14% வரைக்கும் இதில் வந்து வட்டியானது வழங்கிட்டு வராங்க. ஸோ கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அந்த டேட்டில் சரியாக செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி தள்ளுபடியும் கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன வங்கி ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 7% வட்டியானது வாங்கிட்டு இருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் வங்கி 7%, HDFC 9%, axis bank 8.85%, Indian Overseas bank 7%, UCO வங்கி 7%, ICICI வங்கி 9% வட்டியுமானது வழங்கிட்டு வராங்க. கிசான் கிரெடிட் கார்டை எப்படி பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் வீட்டுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய பேங்க்குக்கு சென்று கிசான் கிரெடிட் கார்டு பெறுவதற்கான அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அங்கேயே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வங்கி மேலாளர் அதை வந்து ஃபுல்லாக ஆராய்ஞ்சிட்டு உங்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டு அட்டையை வந்து வழங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்களை சப்மிட் பண்ண சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட அந்த விண்ணப்பம், பாஸ்போர்ட் அளவிலான ஃபோட்டோ உங்களுக்கு வந்து 2 கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடையாள அட்டையாக நீங்கள் ஆதார், பான், வாக்காளர் அட்டை இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முகவரி சான்றுகளை ஆதார் அட்டை அல்லது ஓட்டுநர் உரிமத்தை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்த கடனை பெறுறதுக்கு சிபில் ஸ்கோர் அவசியமா அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த மாதிரியான கடன் பெறுவதற்கு நீங்கள் வந்து சிபில் ஸ்கோர்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஆனால் ஒரு சில வங்கிகள் வந்து சிபில் ஸ்கோரை வந்து வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ சிபில் ஸ்கோர் வந்து 750 புள்ளிகளுக்கு அதிகமாக இருந்தால்தான் சில வங்கி கடன்கள் வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ 1,60,000 வரைக்கும் இந்த திட்டத்தில் நீங்கள் கடன் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான டாக்குமெண்டேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் பெற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஏதாச்சும் வந்து ஷூரிட்டி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து உரம் மற்றும் பூச்சி மருந்து கடைகளில் நீங்கள் ஏதாச்சும் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பணம் கொடுக்காமையே கிசான் கிரெடிட் கார்டு மூலயமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்கேஸ் உங்களால் இந்த கடனை பெற முடியல அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட வந்து புகார் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, கிசான் கிரெடிட் கார்டு பெறுவதில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா 1800115526 அப்படிங்கிற நம்பருக்கும் 01124300606 அப்படிங்கிற இன்னொரு இலவச அழைப்புக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய புகாரை வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். வங்கித்துறையில் இதுக்கு நல்லதொரு திட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த திட்டத்தோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, முறைசாரா அமைப்புகளிலிருந்து அதிக வட்டியில் கடன்களை பெற்று இன்றைக்கும் விவசாயிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வராங்க. இந்திய அரசினால் கொண்டு வரப்பட்ட கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் வங்கித்துறை மற்றும் வேளாண் துறை ஆகிய இரண்டுக்கும் சிறந்த திட்டமாக வந்து கருதப்பட்டு வருது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற துறைகளில் எந்த நோக்கத்திற்காக கடன் வழங்கப்படுகிறதோ அதே அந்த கடனை பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லை.
ஆனால் விவசாயத்துறையில் இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். விவசாயிகள் இந்த விவசாயத்துக்காக மட்டும்தான் வந்து கடன்களை வந்து பெறுறாங்க. மேலும் குறைவான வட்டி விகிதத்தில் அந்த திட்டமானது கடன் வழங்கப்படுறதுனால இந்த திட்டத்தின் மூலிமா நிறைய விவசாயிகள் வந்து பயனடைய முடியும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.